நாம் இன்னைக்கு ஒரு சிவன் கோயிலை தாங்க பார்க்க போகிறோம். சோழர் கால கோயில். ஒரு அழகிய கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சிறிய குன்றின் மேல் ஒரு மிகப்பெரிய பாறையை தாங்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த கோயில். இந்த கோயில் வரலாறு என்ன, இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் என்ன சொல்லுது, இந்த கோயிலோட தற்போதைய நிலை என்ன, எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த கோயில் திருவதிகுணம் அப்படிங்கிற அழகிய கிராமத்தில் இருக்குங்க. இது விழுப்புரம் மாவட்டம் gingee க்கு அருகில் இருக்குது. இந்த சிறிய குன்றின் மேல் நின்று பார்த்தோம்னா கிராமம் முழுவதும் அவ்வளவு அழகாக இருக்குங்க. முழுவதும் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த கிராமம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் முழுவதுமே புதர் மண்டி கிடந்தது. போகிறதுக்கு வழியே இல்லாமல் இருந்தது. என்னுடைய நண்பர் gingee Traveller தேவா தான் என்ன பண்ணார், ஒரு காணொலி போட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அந்த புதர்களை எல்லாம் அகற்றி இன்னைக்கு போகிறதுக்கு எளிதாக போகிறதுக்கு ஒரு வழியும் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த கோயிலை வந்து இறை வழிபாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கும்பாபிஷேகம் பண்ணி மண்டலாபிஷேகம்லாம் பண்ணி இன்று தினமும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மண்டபங்கள், சுற்றுச்சுவர் கூட இருந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி நிறைய தூண்கள் மற்றும் கற்கள்லாம் கொட்டி கிடக்குதுங்க. இந்த கோயிலை சோழர் காலத்து கோயில்னு நாம் எளிதாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உருளை வடிவ தூண்களே போதுங்க. இது சோழர் காலத்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாயக்க மன்னர்கள் வந்து நிறைய திருப்பணிகளும் செஞ்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய புதர்களை எல்லாம் அகற்றி இப்போ வழிபாட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் கடந்த கார்த்திகை மாதத்தப்போ இங்கே கார்த்திகை தீபமும் ஏற்றிருக்காங்க. அதற்கான ஒரு தூணை தான் நம்ம அங்கே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நந்தியெல்லாம் இப்போ பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. முன்னாடி ஒரு மண்டபம் இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோயில் முழுவதுமே கல்வெட்டுகளால் நிறைஞ்சிருக்குங்க. வீர ராஜேந்திர சோழன் முதல் கொண்டு நாயக்க மன்னர் காலம் வரைக்கும் எக்கச்சக்கமான கல்வெட்டுகள் இந்த கோயில் முழுவதும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கு இல்லைங்களா, இதுதாங்க இந்த கோயிலோட அழகேங்க. அவங்க எந்த அளவுக்கு கற்பனை செஞ்சுருப்பாங்க பாருங்களேன். ஒரு மிகப்பெரிய பாறை அது பாட்டியும் நட்ட நடுவில் நிற்குது. அதுக்கு ஒட்டினார் போல் அந்த பாறையை தாங்கி நிற்கிற மாதிரி இந்த கோயிலை அமைச்சிருக்காங்க பாருங்கள். அதுதாங்க இந்த கோயிலோட அழகே. மிகவும் சிறப்பாக இருந்ததுங்க.
அந்த காலத்தில் கட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த மண்டபம் நல்லா உயரமாக தான் இருந்திருக்கும். இப்போ எல்லாம் புதர் மண்டி மண்ணெல்லாம் சூழ்ந்து இந்த மண்டபத்தோட உயரம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம உள்ளே குனிஞ்சி போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து எளிதாக பயன்படுத்தக்கூடிய நிலைமையில இல்லை. நாம் அந்த பக்கமாக சுற்றி போயிட்டு அந்த கோயில் உள்ளே போகலாம். நாம் இப்போ கோயில் உள்ளே போயிட்டு சிவனை வழிபடலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பாருங்களேன், அந்த பின்னாடி தெரியுது அந்த பாறை, அதை ஒட்டி அப்படியே கோயிலை கட்டியிருக்காங்க. நீங்கள் உள்ள கோயில் உள்ளே போன கருவறைக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லா பார்க்கலாங்க. நாம் இப்போ இந்த கோயில் அந்த மிகப்பெரிய குன்று மொத்த அழகையும் பார்க்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் முத்துராமன்.
ஐயா, இந்த ஊர் பேர் என்ன?
திருவதிகுன்னம்.
ஓகேங்க ஐயா. இந்த சிவன் கோயில் ரொம்ப பழமையான கோயில் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி வந்து யாருமே வந்து போக முடியாத அளவுக்கு இருந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வரும்போது ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் ஆகி இப்போ ரொம்ப நல்லா இருக்குது.
சரி, ஆமாம்
சிவனை பிரதிஷ்டை செஞ்சுருக்கீங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அது எப்போ செஞ்சீங்க, என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
இது வந்து இப்போ வந்து ஆரம்பித்து ஒரு 9 மாதம் ஆகுது.
ஆ
9 மாதத்துலேருந்து வந்து அபிஷேகம் பண்ணிக்கின்னு அன்னதானம் பெருசாக பெருசாத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்து அன்னதானம் வழங்குறாங்க.
ஆ வழங்குறாங்க.
ஆமாம்.
இப்போ அப்போ இந்த புனரமைச்சிட்டதுக்கப்புறம் கும்பாபிஷேகம்லாம் பண்ணிங்களா?
கும்பாபிஷேகம் பண்ணி 48 நாள் மண்டல வருஷம் பண்ணோம்.
ஆஹா.
அதுலேருந்து பூஜை டெய்லியும் காலையில் வந்து பால் வருஷம் பால்
காலையில் எத்தனை மணிக்கு ஐயா பாலாபிஷேகம் பண்ணுவீங்க?
காலையில் 6 மணிலேருந்து மணி 8:00க்குள்ளே முடிஞ்சிது பூஜை.
ம். பாலாபிஷேகம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சு. ஆமாம்.
இதே மாதிரி சாயங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு டைம் வருவீங்க.
சாயந்தரம் வந்து ஒரு வத்தி ஏற்றி வச்சுட்டு கற்பூரம் மலையை சுற்றி தீபம் காட்டிக்கின்னு நைவேத்தியம் கும்பிட்டு அதை நட சாத்தி மூடுவோம்.
ஆ. ஆ. ஓகேங்க ஐயா. இப்போ நம்ம யாருன்னா வரணும் அப்படின்னா முன்னாடியே எதனா சொல்லணும்னா உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கா ஐயா?
ஆ, இருக்கு ஐயா.
சொல்லுங்கள்.
80 56 74 45 12.
ஆ. உங்கள்கிட்ட இந்த ஃபோன் நம்பர் நான் சொல்லிவிட்டு இந்த மாதிரி அபிஷேகம் செய்யணுன்னா வந்து செய்யலாம்.
ஆ, ஆமாம், செய்யலாம்.
செய்யலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்.
வாய்ப்பு கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு போங்க. உண்மையாலுமே ரொம்ப வியப்பாருங்க. அந்த இடத்துல அவ்வளோ இடம் இருக்குது, அவங்க ஒரு கோயிலே கட்டியிருக்கலாம். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு சிந்திச்சு அந்த பாறையை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு கோயில் அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமான அற்புதமான கோயில். வாய்ப்பு கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த கோயிலோட லொக்கேஷனை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பூசாரி நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏமாற்றம் இல்லாமல் சாமி கும்பிட்டு போகலாம்.